அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். தொழிலில் வந்து என்ன சொல்றான்னா, சிறந்த ஒரு வருமானம் எல்லாம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா ஒரு இலகுவான சூத்திரம் தொழில். எல்லா மனிதனும் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து இரண்டு விதமான கொள்கைகளை நாம் வந்து கடைபிடிக்கணும். அப்ப அந்த இரண்டு விதமான கொள்கைகள் என்பது தர்மம், கர்மம். தர்மம்னா பிரதி உபகாரம் பார்க்காதது தான் தர்மம். கர்மம் என்று சொன்னால் என்னன்னா உதவி செய்தல். உதவி செய்தல் என்ன கர்மமா அவன் கூட போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா அந்த கர்மம் என்பது ஒரு செயல், ஒரு மனிதனுக்கு உதவி செய்தல்னு அர்த்தம். இதை எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா, நம்மளுடைய ராசிக்கு 10ஆம் இடம் தான் கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு வருகின்ற இடமே. நீங்கள் பாவம் என்று சொல்லக்கூடிய இடம் ரெண்டு விதத்துல வரும். 10ஆம் பாவம் தான் ரெண்டாம் பாவத்தை கொடுக்குது. 6ஆம் பாவம் என்பது இந்த ரெண்டாம் பாவத்திற்கும் 10ஆம் பாவத்திற்கும் முக்கோணமாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு செயல். அப்ப இந்த மனிதன் வந்து என்ன சொல்றான்னா, தன்னுடைய வாழ்க்கையில் வந்து தன்னுடைய 10ஆம் பாவத்தில் உச்சமாகிற கிரகம் யாரு, தன்னுடைய 10ஆம் பாவத்தில் உச்சமாகிற கிரகம் யாரு, தன்னுடைய 10ஆம் பாவத்தில் நீச்சமாகின்ற கிரகம் யாரு. சில இடத்துல வந்து என்ன சொன்னாலும் உச்சமும் கிடையாது நீச்சமும் கிடையாது. இப்ப மிதுனத்துல வந்து என்ன சொன்னாலும் உச்சமும் கிடையாது நீச்சமும் கிடையாது. தனுசுல வந்து என்ன சொன்னான்னா உச்சமும் கிடையாது நீச்சமும் கிடையாது. கும்பத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து உச்சமும் கிடையாது நீச்சமும் கிடையாது. அப்ப அவர்கள் வந்து என்ன சொன்னான்னா அதை பற்றி பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மிதுனம் 10ஆம் பாவமாக வந்தாலோ அல்லது வந்து என்ன சொல்றான்னா தனுசு 10ஆம் பாவமாக வந்தாலோ, கும்பம் 10ஆம் பாவமாக வந்தாலோ, சிம்மம் 10ஆம் பாவமாக வந்தாலோ, அங்க யாருக்கும் வந்து என்ன சொன்னான்னா வந்து தலைமை கிரீடம் கிடையாது, லோவஸ்ட் கிரகம் கிடையாது. அதனால அவர்கள் வந்து என்ன சொன்னான்னா அதை பத்தி பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய 10ஆம் பாவத்தில் உச்சமாகின்ற கிரகத்திற்கு வந்து தர்மம் பண்ணணும்.
இப்ப ஒருத்தருக்கு வந்து கடகம் 10ஆம் பாவமா, அங்க கடகத்துல உச்சமாகிறது யாரு? கடகத்தில் உச்சமாகின்ற நபர் வந்து குரு. அப்ப குரு ஆதிபத்தியமுடைய நபருக்கு கேட்காமலே தர்மம் பண்ணணும், கேட்காமலே தர்மம் பண்ணணும். அங்கே நீச்சமாகின்ற கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய். செவ்வாய் என்று சொன்னால் இளைய சகோதரன். செவ்வாய் என்று சொன்னால் இந்த மண்ணில் வேலை வைப்பாங்க இல்லையா, கொத்தனாரு, கொத்த வேலை பார்க்குறவங்க, இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து என்ன சொன்னான்னா லோவஸ்ட் சர்வெண்டாக இருக்கிறவங்க, பிளட் டெஸ்ட் பண்றவங்க, இவர்களுக்கெல்லாம் வந்து என்ன சொன்னா நீங்கள் உதவி பண்ணணும். இந்த பிளட்டு சென்டர் இருக்கு இல்லையா, பிளட் சென்டர் இருக்கு இல்லையா, அந்த பிளட்டு டெஸ்ட் பண்ற சென்டருக்கு ஏதாவது என்ன சொல்றான்னா உங்களுக்கு ஏதாவது வந்து சின்ன உதவி செய்யணும்னு நினைக்கிறேன், அதை நான் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்பாக தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏதோ எத்தனையோ மக்களுக்கு நீங்கள் இந்த பிளட் எடுத்து வந்து உதவி செய்கிறீங்க, அதோடைய என்னென்ன பிளட் குரூப்லாம் கண்டுபிடிச்சு கொடுக்கீங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு இதில் என்ன ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் உங்களுக்கு என்ன என்னுடைய தகுதிக்கு தக்கன ஒரு 1000 ரூபா அதுக்குள்ளது ஏதாவது வந்து நான் வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க ஓகே சார் இது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி உங்களுடைய 10ஆம் பாவம் கடகமாக வந்தால் குருவுக்கு தர்மம் பண்ணுங்க. அப்ப குருவுக்கு தர்மம் பண்றது அப்படிங்கிற ஜீவசமாதிக்கு அதான் குரு, ஜீவசமாதி தான் குரு, அங்க அன்னதானம் பண்ணுங்க. செவ்வாய் என்று சொல்லக்கூடியது மருத்துவம், மருந்து, ஆஸ்பத்திரி. இதுல வந்து என்ன சொன்னா வேலை பார்க்கிற நபர்களாக இருக்கலாம், அல்லது வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா சவரம் பண்ணுகின்ற தொழிலாளிக்கு பிளேடு வாங்கி கொடுங்க, ஒரு பாக்கெட் இருந்தாப்பா அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுங்க. அங்க அந்த இது பண்ணுவாங்களே, எது பண்ணுவாங்க, அந்த இது முகத்துல போட்டு வந்து சேவ் பண்றதுக்கு உண்டான கிரீம் ஒன்று வாங்கி கொடுங்க. அந்த இடத்தில் நேசமாகின்ற அந்த கிரகத்தோடைய ஆதிபத்தியம் வந்து தோஷம் அடிபட்டு போகும். இதே மாதிரி ஒவ்வொரு 10ஆம் பாவத்தில் இருக்கின்ற உச்சமாகின்ற கிரகம், நீசமாகின்ற கிரகம். இப்ப ஒருத்தருக்கு வந்து கன்னி வீடு வந்து என்ன சொல்றான்னா 10ஆம் பாவமாக வந்து விட்டால் அங்க புதன் வந்து என்ன சொல்றான்னா வந்து மூலத்திரிகோணம் ஆகிறார். அப்ப மூலத்திரிகோணம் ஆகிறார் என்று சொன்னால் புதன் ஆதிபத்தியம் உடைய புதனுடைய ஆதிபத்தியம் உடைய நபர்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் என்ன தர்மமாக எது வேணாலும் செய்யலாம். அப்ப சுக்கிரன் வந்து அங்க நீசமாகிறார். அப்ப சுக்கிரன் நீசமானால் வாழ்க்கையில் வந்து திருமண பந்தத்தில் வந்து போராட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. திருமணமாகி கல்யாணம் ஆகி பிரச்சனையாகி குடும்பத்தில் வந்து வீட்டுக்காரர் சரியில்லாமல் கஷ்டப்படுகின்ற ஏழை பெண்களுக்கு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் வந்து உதவி செய்யணும். உதவி என்பது அவர்களுக்கு உடல் ரீதியாக பொருளாதார ரீதியாக வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஹெல்ப். அதே சமயத்துல புதன் ஆதிபத்தியமுடைய கல்வி புதன் என்ன சொல்றான்னா ஆகிறதுனா புதன் ஆதிபத்தியமுடைய கல்வி கூடங்களுக்கு உங்களால் முடிந்த சேரு டேபிள் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நீங்க தர்மமாக செய்யுங்க.
கூடங்கள். திரிகோணம்.
இது வந்து என்ன சொல்றான்னா உங்களுடைய வாழ்க்கையை மேன்மையாக்கும். அப்ப தர்மத்தை எங்க செய்யணும், கர்மத்தை எங்க செய்யணும் அப்படிங்கிறது நம்ம 10ஆம் பாவத்துக்குள்ளதான் இருக்கு. அப்ப தர்மத்தை வந்து என்ன சொன்னான்னா அதே மாதிரி வந்து என்ன சொன்னா மீனம் 10ஆம் இடமாக வந்தால் அங்க உச்சமாகிற கிரகம் வந்து என்ன சொன்னான்னா இது சுக்கிரன். அங்க உச்சமாகிற கிரகம் சுக்கிரனாக இருக்கின்ற காரணத்தினால வந்து என்ன சொன்னான்னா பியூட்டி பார்லர் இருக்கு இல்லையா, இந்த பியூட்டி பார்லர், ஏன்னா சுக்கிரன்னா பியூட்டி பார்லர் அந்த மாதிரி இடங்களுக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா ஏதாவது என்ன சொன்னான்னா அங்க வந்து ஒரு தர்மம், அது எத்தனையா அது கேட்டோம்னா வந்து என்ன சொன்னான்னா இது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே சமயத்துல புதன் நீசம். அப்ப புதன் நீசமாக இருக்கிறதுனால ஏழை குழந்தைகளுக்கு என்ன சொன்னான்னா யூனிஃபார்ம் எடுத்துக்கொள்ளலாம், புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், பேனா பென்சில் வாங்கி கொடுக்கலாம், அடிஸ்கேல் வாங்கி கொடுக்கலாம், இதெல்லாம் செய்யலாம். அப்ப இதெல்லாம் செய்யணும். இப்ப மகரம் வந்து நமக்கு 10ஆம் வீடாக வந்து விட்டால் அங்க குரு உச்சம், அங்க குரு வந்து நேசம். அப்ப ஏழை பிராமணனுக்கு வந்து என்ன சொன்னான்னா தர்மம் பண்ணணும். ஏழை பிராமணனுக்கு தர்மம் பண்ணணும். அப்ப ஏழை பிராமணன் நிறைய பேர் இன்னமும் இருக்காங்க. அதே சமயத்தில் அங்க உச்சமாகிறது செவ்வாய். அப்ப உச்சமாகிற செவ்வாய்க்கு வந்து என்ன சொன்னா தர்மம் பண்ணணும். அப்ப வந்து தர்மம் பண்ணணும்னா வந்து யாரு? செவ்வாய் என்பது யாரு? செவ்வாய் என்பது மேன்மையாக இருக்கின்ற நபர்கள். அப்ப மேன்மையாக இருக்கிற நபர்னா காக்கி யூனிஃபார்ம் போட்டவங்க ஃபுல்லா fire service, forest department, police துறை, இதுல வந்து கண்டிப்பாக உங்களுடைய அமைப்புக்கு தக்கன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்துடும். இப்போ எனக்கு வந்து 10ஆம் பாவம் வந்து கடகமாக இருக்கிறதுனால குரு உச்சம், ஜீவ சமாதிக்கு வந்து மாதம் 3 தடவை வந்து அன்னதானம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கப்பட்டு இயற்கையாகவே நடந்துருச்சு, அது செஞ்சிட்டு இருக்கோம். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடைய நபர்களுக்கு வந்து இன்னமும் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யணும். அது நேச செவ்வாய். அப்ப நேச செவ்வாய் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த காரகத்துவம் உள்ள உறவுகளுக்கு நம்ம இன்னும் உதவி செஞ்சுட்டு தான் இருக்கோம். அப்ப எந்த ஒரு மனிதனும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். உங்களுடைய ஜாதக கட்டத்துக்குள்ளே அனைத்து விதமான யோகங்களையும் நீங்கள் பெறுவதற்கு 10ஆம் பாவத்தை நீங்கள் யூஸ் பண்ணீங்கனாலே போதும். அங்கே உச்சமாகின்ற கிரகத்திற்கு தர்மமும், நேசமாகின்ற கிரகத்திற்கு வந்து கர்மம் என்று சொல்லக்கூடிய உதவி. கர்மம் என்பது என்னது? செயல்தான். என்ன கர்மாந்திரம் பிடிச்ச வேலை பார்த்துட்டு வந்தானோ அப்படிங்கிறது, என்ன கர்மாந்திரம் பிடிச்ச வேலை செய்து கொண்டு வந்தானோ அப்படின்னு கேட்கும் போதே அந்த செயல், அது தப்பான செயலாக இருக்கலாம், நல்ல செயலாக இருக்கலாம். ஆமா, எங்கேயுமே விஷம் என்று சொல்லக்கூடிய கர்மா நம்முடைய 10ஆம் பாவத்துல இருந்தா வரும். 10ஆம் பாவத்திலிருந்து தான் வரும். அந்த 10ஆம் பாவத்திலிருந்து வருகின்ற கர்மாவை கர்மத்தால் சரி பண்ணலாம், தர்மத்தால் சரி பண்ணலாம். அப்ப தொழிலில் போராட்டம் வராது. அப்ப தொழில போராட்டம் வராம இருக்கணும், நம்ம சிறப்பாக இருக்கணும், நம்ம பிறப்போடைய அமைப்பு இதுதான் அப்படின்னு தெரிஞ்சாச்சுன்னா கர்மாவை வந்து நாம் வந்து கர்மா என்று சொல்லக்கூடியது உதவி, தர்மம் என்று சொல்லக்கூடியது பிரதி உபகாரம் எதிர்பார்க்காம தான். ஒரு தர்மம்னாலே ஒரே வரியில முடிஞ்சு வச்சு, பிரதி உபகாரம் எதிர்பார்க்கலையா, அதனால தர்மம் பண்ணியாச்சியா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வந்து நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். கண்டிப்பாக இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, உங்க 10ஆம் பாவத்தால் ஏற்படக்கூடிய பாவங்களை உங்களுடைய குழந்தைகள் சுமக்காது. அவ அந்த கர்மாக்களை குழந்தைகள் வந்து சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வராது. ஏன்னா தாத்தா பண்ண பாவம் அப்பாவுக்கு, அப்பா பண்ண பாவம் மகனுக்கு, இப்படித்தான் வரும். நான் விட்டுட்டு போன கடனை என் பையன் தான் அடைக்கணும். ஆமா, அதனாலதான் 10ஆம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்றேன்னா, நாம ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப ஒரு ஆத்மார்த்தமாக இருக்கணும். சும்மா வந்து ஏதோ பண்றோம், ஏதோ நடக்குது, நம்ம வாழ்க்கையில வந்து என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் எங்கிட்டு சுத்தி போனாலும் வந்து என்ன சொல்றான்னா, கர்மா என்பது 10ஆம் இடத்துக்குள்ளதான் வரும். அந்த 10ஆம் இடத்துக்குள்ளதான் வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது, அதனாலதான் காலபுருஷனுடைய 10ஆம் இடத்துல குருவை நீசமாக்கினார்கள், செவ்வாயை உச்சமாக்கினார்கள். சும்மா கிடையாது. எல்லா குருவையும் வந்து கடைசியில வந்து என்ன சொல்றான்னா வந்து வையத்தான் செய்வாங்க. இதுதான் இயற்கையின் விதி. துவேஷம் பண்ணதான் செய்வாங்க. அப்ப அந்த துவேஷம் பண்ணும்போது என்ன என்ன நடக்கும் அப்படின்னா, எந்த குருவையும் எந்த ஆதிபத்தியமுடைய 10 பேருக்கு வந்து வழிகாட்டியாக இருக்கின்ற குருவை வந்து யார் ஒருவர் வந்து நாம் வந்து வசைபாடுகிறோமோ வைகிறோமோ, அவர்களுடைய மனது நோகும்படி நாம் நடந்தால் உங்களுடைய சந்ததி பாதிக்கப்படும். அந்த சந்ததியும் என்ன சொன்னா ஊனமான குழந்தைகளாக இருக்கும்ட்டான். அதனாலதான் 10ஆம் பாவத்துல குரு நீசம் அப்படின்ட்டான்.
ஆமா, குரு நீசம். அப்ப என்ன செய்யும் அப்படின்னா, இதெல்லாம் யாருக்கும் பயமுறுத்தலுக்கெல்லாம் கிடையாது. காலபுருஷ தத்துவத்துல வந்து 10ஆம் பாவத்துல செவ்வாய் உச்சம், ஆனால் குரு நீசம். ஏன் அப்படின்னு சொன்னா, நீ 10ஆம் பாவத்தில் செய்யக்கூடிய அனைத்து பாவங்களும் உன்னுடைய சந்ததிகளுக்கு தான் போகும். அந்த சந்ததிகளுடைய இது எதிர்காலத்தில் வந்து குழந்தை குட்டிகளுக்காக சில நேரங்களில் வந்து என்ன சொல்றான்னா வந்து குழந்தை உண்டாவதும் குழந்தை உண்டாகி வந்ததை பெத்து எடுக்கிறதுக்கு முன்னாடி நாம் படுகின்ற அந்த அல்லோகலங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பிறகு அந்த குழந்தை வளர்ந்து என்ன சொன்னா மூக்கு மொழி கண்ணு காது எல்லாம் சரியா இருக்கணும். எல்லாத்திற்குமே உங்களுடைய 10ஆம் பாவம் தான் காரணம். அதில் இருக்கிற உச்சமாகிற கிரகத்திற்கு தர்மத்தையும் நீசமாகின்ற கிரகத்திற்கு உதவியும் செய்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். யாரையும் தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் திட்டாதீர்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டியது உங்களுடைய ஜாதக ரீதியாக கிடைக்க வேண்டிய விதி இருந்தால் ஒரு குருவின் மூலமாக கிடைக்கும். அதை நாம் வந்து என்ன புஷ் பண்ணி வாங்கக்கூடணும், வாங்கிடணும் அப்படிங்கிற எண்ணம் என்னைக்கு வரவே கூடாது. காரணம், நமக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும். எங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொன்னா கிடைக்க வேண்டியது கிடைச்சிச்சு, கிடைக்காமலாம் போகல. ஆனால் நாங்கள் பொறுமையாக இருந்தோம். அந்த பொறுமை தான் இன்றைய இவ்வளவு தூரத்துக்கு பேச்சு காரணம். 3900 வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். இது சாதாரணமான விஷயம் கிடையாது. 3900 வீடியோக்கள் போட்டிருக்கேன்னா சின்ன விஷயமா? இது வந்து ஆன்மீகம். ஒவ்வொரு நாளும் வித்தியாசத்தை கொடுக்கணும், ஒவ்வொரு நாளும் வித்தியாசத்தை கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்னாங்க, திரும்ப திரும்ப மாவை களைஞ்சிட்டு இருக்க முடியாது. அதனால என்ன சொல்றான்னா, யாரும் உங்களுக்கு திரும்பவும் சொல்லுகிறது, எந்த குருவோடைய சாபத்தையும் நீங்கள் வாங்காதீர்கள். அது உங்களுடைய சந்ததிகளை பாதிக்கும். இது நான் அறிந்த உண்மை. ஏன்னா பல குருமார்களுடைய இதை நான் படிக்கும் போதே பார்த்துட்டேன். அவர்களுடைய சந்ததிகள் என்ன ஆதிபத்தியத்தில் போய் இருக்கிறது, அவர்கள் என்ன அப்படிங்கிற அமைப்புல எல்லாம் நான் பார்த்தேன். இன்றும் என்ன சொல்றான்னா, நாம் பார்க்கின்ற தொழில் வந்து நம்மளுடைய சந்ததிகளை பாதிக்க கூடாது. அவன்தான் பெரிய கெட்டிக்காரன். இல்லைன்னா வந்து உங்க சந்ததிகள் பாதிச்சு வந்து நீங்க என்னதான் பெரிய குயோமியான்னு கெட்டிக்காரங்க இருந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களுடைய சந்ததிகள் உங்களை பார்த்து உங்களுக்கு பேர் சொல்லணும், இது எங்க அப்பா, இது எங்க அம்மா அப்படின்னு பேர் சொல்லணும். இதை நடைமுறைப்படுத்துங்கள். அதனால வந்து யாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, யாரையும் வசைபாடுவதற்கு யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நம்ம எங்கேயோ தூரத்துல இருக்கோம், ஒருத்தரை திட்டிட்டோம், அவர் என்ன செய்ய முடியும், நம்ம இங்கெல்லாம் இருக்கோம் அப்படின்னு. கர்மா என்பது அதற்கு வந்து காலு கை எதுவுமே கிடையாது. அப்படியே வந்து என்ன சொன்னா, நீ அந்த மனிதன் எவ்வளவு வேதனைப்படுகிறானோ அந்த வேதனையின் தாக்கம் புள்ளா வந்து என்ன சொன்னா உன்னுடைய இடத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து உள்ளே நுழைந்து விடும். அதை நீ எத்தனை நாளைக்குள்ள பார்ப்ப? 48 நாளைக்குள்ள பார்த்துருவேன். ஏன்னா அவன் சும்மா இருக்க மாட்டான்.
மனம் வந்து அவனுக்குன்னு இருக்கிற அதிதேவதைகளை போய் வந்து கையெடுத்து என்ன எதுக்கு இப்படி கஷ்டப்படுத்துறான்னு சொல்லுவான் இல்லையா? அந்த அதிதேவதை சும்மா இருக்காது, சும்மாவே இருக்காது. அதிதேவதை என்பது அவன் இஷ்டப்பட்டு கும்பிடுகின்ற தேவதை வந்து என்ன சொன்னானா, தன்னுடைய பக்தன் தனக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு நல்லதை வந்து தன்னை வந்து பரிமளிக்க வைத்துக் கொண்டிருக்கிறவன் அழுதான் என்று சொன்னால் பொறுக்காது. அவன் ஒண்ணு ஆண் தெய்வத்தை வச்சு கும்பிடலாம், பெண் தெய்வத்தை வச்சு கும்பிடலாம். அது எந்த ரூபத்துல வந்து என்ன சொன்னானா, நம்ம இப்படித்தான் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் எவனையாச்சும் வையறது, எவனையாச்சும் வந்து தப்பு தப்பா பேசுறது. நமக்கு எது கிடைக்கணுமோ கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். அதனால யாரும் மென்மையாக பேசுவதற்கு முதலில் பழகி கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவை என்று சொன்னால் நீங்கள் வந்து ஒரு படி கீழே இறங்கித்தான் நிற்கணும். உங்களுக்கு வந்து ஒரு அறிவையும் ஒரு விருத்தியையும் கொடுப்பதற்கு உண்டானவர் ஒரு படி மேலதான் நிற்பார். அது நின்னுதான் ஆகணும். நீ கீழே நின்னுதான். வாங்குறவன் கை இப்படித்தான் இருக்கும், கொடுக்கிறவன் கை இப்படித்தான் இருக்கும். இதையே உனக்கு தாங்கிக்க முடியலன்னா நீ வாழ்க்கைக்கு லாயக்கில்லை, வாழ்க்கைக்கு லாயக்கில்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.